ஒரு சம்பவம் நடக்க போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எலும்புக்கு வேணாம்.
எலும்பு ரசம்
சூப்பரா இருக்குதுமா.
நிறைய வேற ஊத்திட்டியா? சரி, தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டியா என்னமோ? ஏதாவது நல்லா இருக்குதாம்மா? நல்லா இருக்குதா? ஆடாடா, ஒரு சண்டை வரும்னு மாத்தனே ஏமாந்து போச்சே.
அதுதான் ஆசைப்பட்டு
மா உப்பு போட்டு வச்சுட்டாங்கம்மா. உப்பு பயங்கரமா
இல்ல நல்லா தான் இருக்குது.
எலும்பு ரசம் எப்பவுமே நல்லா தானே ருசியா வைக்குது.
இல்ல, இந்த தடவை உப்பு போட்டு வச்சுட்டா.
ம் ம்
ஃபர்ஸ்ட் காய்கறி தான் ஊத்துனா, ஊத்துனோடனே உப்பு கறிக்குதுங்க, பயங்கரம் உப்பு கறிக்குதுங்க அப்படின்னு நான் ரசம் இது இந்த ரசம் ஊத்தின்ட்டேன், புளி ரசம்.
ம்
சரி அம்மா வரட்டு இன்னைக்கு அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்குள்ள இவ தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சுட்டாலாட்டுக்குது.
ம். உப்பு கறிக்கவே இல்ல.
அதான் இப்ப பச்சை தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சுட்டா.
அது சுண்டி குழம்பு போட்டு சட்டுக்குதுமா, அதனால கறிப்பா இருந்திருக்கு.
ம்.
எப்படி எல்லாம் பிளேட்டை மாத்திரா பாத்தியா?
அது நீங்க பாருங்க, அந்த இதுல குளிர்காயலான்ட்டு
இவ்வளோ நேரம்
நான் ஒரு சம்பவம் கண்டென்ட் ஆச்சு ஒரு.
காத்தால கொதிக்க வைக்கிற ரசமாட்டம் இருக்குது கொஞ்சம். இப்ப வச்ச ரசமாட்டம் தெரியல.
ம், அதுதான் பாத்தியா?
இருந்தாலும் ஒரு மாதிரியா கறிக்கல.
எங்க அம்மா எப்பயுமே கம்முனு திங்கிற ஆளை போய் யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க உடனே அதனாலதான் அப்படி இருந்துச்சா, இப்பதான் எனக்கு தெரியுது, ஓ அதனால இப்படி இருந்துச்சா அப்படின்னு சொல்ல. இல்லைன்னா கம்முனு தின்னுட்டு
இல்ல இல்ல, இன்னைக்கு காத்தும் போது நல்லா இருக்கு.
ம்
காத்தாலைக்கு கொதிக்க வச்சா எப்படி இருக்கு அது மாதிரி இருக்குது கொஞ்சம்.
ம்
அப்படியெல்லாம் இல்லைங்க இப்ப வச்சது இப்ப வச்ச மாதிரிதான் இருக்கு.
பார்த்தேன், சப்புன்னு இருக்குது.
சப்புன்னு இல்ல, கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு
ஆ
மூஞ்சி பாரு.
கொஞ்சம் திக்க உப்பு உண்டுன்னு வரும்ல, அந்த மாதிரின்னு.
ஆ ஆ, அந்த மாதிரி இருந்தது.
இவரு நீங்க சாப்பிடுற வரைக்கும்
பாப்பா தப்பிச்சிட்டாங்க.
நீ சொல்லாம இருந்திருந்தீன்னா நல்லா தின்றுருக்கு கம்முனு.
சொல்லிட்டே இருந்தாரு, இப்ப எலும்பு ரசம் ஊத்தானு.
நீ எது சொல்ற? அது என்னன்னு சொல்ற?
இல்ல, அதை ஊத்துறதுக்குள்ள சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள எத்தனை அக்கம் பாரு, எலும்பு ரசம் ஊத்திட்டியா, எலும்பு ரசம் ஊத்தலையா அப்படின்ட்டு.
வந்தோடனே எலும்பு ரசம் ஊத்தி சாப்பிட்டீங்கன்னா நீ அவ்வளவுதான். எலும்பு ரசம் ஊத்தி சாப்பிட்டீங்கன்னா நீ அவ்வளவுதான்.
அம்மாக்கு எலும்பு இல்ல, அம்மாக்கு எலும்பு ரசம் தான் பிடிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால உப்பு கரைச்சின்னு எங்கள் அம்மா எப்படி திட்டு ஓகே ஜாலியாக பாப்பா திட்டும்போது வேடிக்கை பார்க்கலாம், வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், ஏமாந்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு. கடவுள் காப்பாத்தி விட்டாருங்க.